ஹை காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். 4 பள்ளியில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த 4 ஸ்கூலுக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஸ்கூலோட நாம்ஸ் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் சரி, இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு ஆசிரியர் வேலைக்காக காத்திருக்கீங்க. நம்மளுடைய சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. பொறுமையாக வீடியோ பாருங்கள். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா MAM matric higher secondary school. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு நீங்கள் மினிமம் 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. யாருமே எக்ஸ்பீரியன்ஸாக அப்படின்னு கேட்குங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஜாப்லாம் இருக்குது நான் சொல்கிறேன். லாஸ்ட் டேட்டு 3/2026, ஜனவரி 3, 2026க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்கூலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா Teachers Wanted சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிளாஸ் இங்கிலீஷ் மீடியம் தான் எடுக்க போகிறீங்க. அதனால் இங்கிலீஷ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இங்கிலீஷ் பாடம் படிச்சிருக்குமான்னு கேட்காதீங்க. நீங்கள் சோசியல் சயின்ஸு அந்த சப்ஜெக்டை நீங்கள் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை டிரான்ஸ்லேட் பண்ணி கிளாஸ் எடுக்க போகிறீங்க. அது என்ன படிச்சிருக்குன்னா சோசியல் சயின்ஸுக்கு ஹிஸ்ட்ரி படிச்சிருந்தாலும் யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜியோகிராஃபி, எக்கனாமிக்ஸு, அதே மாதிரி பிஜிலையும் நீங்கள் history, geography, economics, political science படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. அடுத்து வந்து பாருங்க, 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், சம்பளம் உங்களுக்கு 20,000 தான் 25,000 சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேன்டீனாக இருக்கட்டும், ரூம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இங்கே தங்கி வேலை செய்யறதுனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/1/2026 5 மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஜாப் பார்க்கலாம் வாங்க. அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பாருங்க, இது மதுரை மாவட்டத்தில் இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஈரோடு மாவட்டம் பார்த்தோம், இது மதுரை மாவட்டம். ஸ்கூலோட பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரை இண்டேலிட்டா பாலர் பள்ளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தினசரி பராமரிப்பு. இந்த ஸ்கூலில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. ஆசிரியர் வேலை வாய்ப்பு முழு நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கேஜிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறாங்க. கேஜிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி, யூகேஜி அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் எடுக்கணும். நீங்கள் இங்கிலீஷில் தான் கிளாஸ் எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பாடம் படிச்சிருந்தாவே ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுதான் இல்லை, நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலும் ஓகே. நீங்கள் இளங்கலை எந்த சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை படிச்சிருந்தாலும் ஓகே. பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவை இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 10,000த்துலேருந்து உங்களுக்கு 15,000 ரூபா சம்பளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தங்கறதுக்கான வசதி அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்கல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சின்ன ஸ்கூலுங்கிறதுனால இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3/1/2026 மதியம் 12 மணிக்குள்ள விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ST Kanagarasa matric higher secondary school. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி சிட்டியில் தான் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிச்சா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Teachers Wanted சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டு. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லெவல் பிரைமரி லெவல் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யூஜியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், இல்லை இங்கிலீஷ் சப்ஜெக்ட் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அதே மாதிரி நீங்கள் பிஏ இங்கிலீஷ் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் 10,000லேருந்து 15,000 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அங்கேயே தங்கி வேலை செய்யறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2/1/2026 மதியம் 12 மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம 3 ஸ்கூல் பார்த்துருக்கோம். அடுத்து 4வது ஸ்கூல் பார்க்கலாம். அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கனகதாசா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான். இதுவும் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் நீங்கள் கிளாஸ் எடுக்க போகிறீங்க. லெவல் ஹையர் செகண்டரிஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க போகிறீங்க. ஏன்னா ஹையர் செகண்டரிஸ்க்கும் போது போஸ்ட் கிராஜுவேட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் யூஜி பிஜி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎட் படிச்சிருந்தா ஓகே. இந்த ஜாப்க்கு எலிஜிபிலிட்டி 2 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 25,000 ரூபா உங்களுக்கு மந்த்லி சம்பளம். 25லேருந்து 30,000 உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் அவைலபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் 2/1/2026 12 மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கு எல்லாம் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்ளைங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. டைம் இருக்கிறப்ப நான் அப்ளை பண்ணக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நான் போடுறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.